நீ சொன்னதெல்லாம் உண்மையா?
ஆமாண்ணே, இதுல இருக்கு.
வா, நீ படிமா.
வச்சு அப்புறம் பேசுறேன்.
படி.
ஏய், அந்த ஃபைல நீ எடுத்த.
நீ படிமா. அங்கே நில்றான், அடிச்சு பல்லுகளை கழட்டிடுவேன். பேசாம நில்றான்.
மதுரை மாவட்டம் திருக்காட்டூர் வட்ட சூரியகொடி கிராமம் நலத்திட்டங்களுக்கான 5 ஆண்டு நிதிநிலை அறிக்கை. 2000 ஆண்டுக்கான கிராம மேம்பாட்டு திட்டம் வாய்க்கால் கரை சீரமைப்பு பணி 20 லட்சம். மகளிர் நல மேம்பாட்டு திட்டத்துக்காக மத்திய அரசு நிதி 18 லட்சம். வறுமை ஒழிப்பு மத்திய அரசு ஹரபி ஹட்டோ திட்டத்துக்காக ரூபாய் 30 லட்சம். கோடைக்கால ஆழ்குழாய் கிணறுகள் தோண்டப்பட்டதில் 10 லட்சம். கிராம மறுசீரமைப்பு திட்டம், கல்வி, மருத்துவம், குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்துக்காக ரூபாய் 25 லட்சம். தமிழக அரசு உணவுக் கழகம் 1996-98 பஞ்ச நிவாரணத்துக்காக வழங்க.
இவ்வளவு வந்திருக்கு, ஆனா எங்க கைக்கு எதுவுமே கிடைக்கல. அரசாங்கம் தப்பு செய்தோ இல்ல அதிகாரிங்க நீங்க தப்பு செய்றீங்களோ, ஆனா இடையில இருக்கிற ஏழை ஜனங்க பாழாயிடக்கூடாது சார். உங்க 3வது தலைமுறை 4வது தலைமுறை பிள்ளைங்க வாழணுங்கிறதுக்காக இந்த தலைமுறை பிள்ளைகளை பட்னி போட்டு சாகடிச்சிடாதீங்க சார். எங்களுக்கு திருட்டு பட்டம் கட்டிட்டு நீங்க திருடிக்கிட்டு இருக்கீங்களே. ஊருக்குள்ள ஒரு புதால் பேண்ட் சட்டை போட்டு நுழைஞ்சாலே நமக்கெல்லாம் நல்லது செய்ய வந்திருக்கிற அரசாங்க அதிகாரிகன்னு கையெடுத்து கும்பிடுற அப்பாவி ஜனங்கயா எங்க ஜனங்க. அவங்க உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கைய கெடுத்துறாதீங்க. அவங்க மனசை காயப்படுத்தி போடாதீங்க. அந்த காயத்தை ஆத்த நாம நிறைய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். நீ போமா, இனிமேலாவது நல்லது செய்யுங்க.
தங்கமே, என்னை விட்டுட்டு போயிட்டியேம்மா. ஐயா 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 ஐயா, ஊரை கூட்டி என் பிள்ளைய ஊர்வலமா அனுப்புறீங்களே, இப்ப சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. ஐயா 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 ஐயா, என் பிள்ளைய படிக்க வச்சு அழகா பாத்தீங்களே ஐயா, இப்ப பாறையில ஏத்தி அனுப்பிட்டாங்க. என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? ஐயா என் பிள்ளை போயிட்டானே ஐயா, என் பிள்ளை போயிட்டானே ஐயா. தங்கமே, தங்கமே, ஐயோ, நான் பொத்தி பொத்தி வளர்த்தேன், எப்படி செய்யற பசங்க.